ஏன்னு ஒரு ரெண்டுக்கு ரெண்டு அணி கொடுத்துருக்குறாங்க. அது கொடுத்துட்டு ஏ பெருக்கல் adjoint of A is equal to adjoint of A பெருக்கல் A is equal to determinant of A, அதாவது அணிக்கோவை மதிப்பு பெருக்கல் ஐ டூ அலகு அணி, இரண்டு வரிசையுடைய அலகு அணி என்பதை சரிபார்க்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ முதல்ல நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம இங்க அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏயும் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு இங்க டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏயும் தேவை. அதுக்கப்புறம் இதை நாம நிரூபிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாம டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாம். டிட்டர்மினன்ட் ஏ அப்படிங்கிறது மூவெட்டா இருபத்தி நாலு கழித்தல் மைனஸ் அஞ்சு பெருக்கல் மைனஸ் நாலுங்கிறது பிளஸ் இருபது. So this is equal to four. Okay, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாம். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு ஃபார்முலா என்னது? நமக்கு இங்க M one one minus M one two minus M two one M two two இதனுடைய transpose this is equal to M one one அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணி கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் மறந்துட்டோம் அப்படின்னா மீதி உள்ளது என்னது? மூணு. ஸோ மூணு. அதுக்கப்புறம் இங்கே இரண்டாவதுக்கு ஒரு மைனஸ் அடையாளம் இருக்குது. ஸோ மைனஸை போட்டுக்கலாம். எம் ஒன் டூ அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய நிறை சிற்றணி கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையையும் இந்த நிரலையும் மறந்துட்டோம் அப்படின்னா மீதி என்ன இருக்கு? மைனஸ் அஞ்சு இருக்கு. ஆல்ரெடி இங்க ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் அஞ்சுங்கிறது பிளஸ் அஞ்சு. ஸோ இங்கே மைனஸ் எம் டூ ஒன் இருக்குது. So minus M two one அப்படிங்கிறது இந்த மைனஸ் அஞ்சினுடைய சிற்றணி கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையையும் இந்த நிரலையும் விட்டுட்டோம் அப்படின்னா மீதி என்ன இருக்கு? மைனஸ் நாலு இருக்குது. ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் நாலுங்கிறது பிளஸ் நாலு. அதுக்கப்புறம் இங்கே எம் டூ டூ அப்படிங்கிறது இந்த மூன்று என்ற உறுப்பினுடைய சிற்றணி கோவை மதிப்பு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நிறையையும் இந்த நிரலையும் விட்டுட்டோம் அப்படின்னா மீதி இருக்குது எட்டு. ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையானது. இதனுடைய டிரான்ஸ்போஸ் தான் நமக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. டிரான்ஸ்போஸ் எழுதலாம். இந்த நிறைய இங்கே நிரலா எழுதிக்கலாம். ஸோ மூணு அஞ்சு. அப்புறம் இங்கே இந்த நிறைய இங்கே நிரலா எழுதிக்கலாம். ஸோ நாலு எட்டு. ஸோ இதுதான் வந்து நமக்கு adjoint of A. Okay, so நாம் இப்போ வந்து ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கலாம். ஸோ இது கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் இது கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் இது கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நாம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே modulus of A times I two கண்டுபிடிக்கலாம். ஸோ அது வந்து என்ன கிடைக்கும்? மாடுலஸ் ஆஃப் ஏங்கிறது என்னது? நாலு, அதாவது அணிக்கோவை மதிப்பு. ஐ டூ அப்படிங்கிறது என்னது? இரண்டுக்கு இரண்டு அலகு அணி. ஸோ ஒன்று பூஜ்ஜியம் நமக்கு பூஜ்ஜியம் ஒன்று. So this is equal to நாலு பூஜ்ஜியம். ஓகே, அப்புறம் பூஜ்ஜியம் நாலு. ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற அணி. சாரி, இது வந்து அணி. ஸோ அணிக்கோவை கிடையாது.
ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு ஒரு ஆன்சர். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்? ஏ பெருக்கல் adjoint of A. Okay, so A பெருக்கல் adjoint of A. Okay, A அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்க எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணு. ஓகே, பெருக்கல் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏங்கிறது என்னது? மூணு நாலு அஞ்சு எட்டு. Okay, so this is equal to இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கும்போது மூவெட்டா இருபத்தி நாலு மைனஸ் ஐநாங் இருபது. ஸோ நமக்கு மைனஸ் இருபது. ஓகே, அதுக்கப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கும்போது நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, இங்க நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. ஸோ நமக்கு பூஜ்ஜியம். ஓகே, அதுக்கப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கணும். மைனஸ் அஞ்சு பெருக்கல் மூணு மைனஸ் பதினஞ்சு கூட்டல் மூவஞ்சா பதினஞ்சு. ஸோ இதுவும் பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கணும். ஸோ மைனஸ் அஞ்சு பெருக்கல் நாலுங்கிறது மைனஸ் இருபது. ஸோ மைனஸ் இருபது. அதுக்கப்புறம் இங்கே மூவெட்டா இருபத்தி நாலு. ஸோ பிளஸ் இருபத்தி நாலு. ஓகே, ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் வந்து என்னது? இங்கே நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு. ஸோ நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு. ஓகே, ஸோ இது வந்து நமக்கு இரண்டு அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது? இரண்டு. இப்போ நாம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ பெருக்கல் ஏ கண்டுபிடிக்கலாம். Okay, so adjoint of A பெருக்கல் A. Okay, so this is equal to adjoint of ஏங்கிறது என்னது நமக்கு மூணு நாலு அஞ்சு எட்டு. ஓகே, ஏ அப்படிங்கிறது எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணு. Okay, so this is equal to இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கிறோம். மூவெட்டா இருபத்தி நாலு. ஓகே, அதுக்கப்புறம் நாலஞ்சா இருபது, இங்க மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் இருபது. ஓகே, அதுக்கப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கும்போது இந்த உறுப்பை இந்த உறுப்பையும் பெருக்க போறோம். அதுக்கப்புறம் இந்த உறுப்பை இந்த உறுப்பையும் பெருக்கி கூட்ட போறோம். ஸோ முன்னாங்க பன்னெண்டு, இங்கே முன்னாங்க பன்னெண்டு, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பன்னெண்டு பிளஸ் பன்னெண்டு பூஜ்ஜியம். அடுத்து இந்த நிறைய இந்த நிரலால பெருக்க போறோம். அதுக்கு இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் பெருக்க போறோம், இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் பெருக்க போறோம். கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்குது பார்க்கலாம். ஐ எட்டா நாற்பது, இங்க பெருக்கல் எட்டு பெருக்கல் மைனஸ் அஞ்சு. ஸோ இங்க மைனஸ் நாற்பது, இது பிளஸ் நாற்பது, கூட்டும் போது நமக்கு பூஜ்ஜியம். அடுத்து இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கும் போது இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது? மைனஸ் இருபது கிடைக்குது.
கூட்டல் இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் பெருக்கும்போது மூவெட்டா இருபத்தி நாலு கிடைக்குது. ஸோ பிளஸ் இருபத்தி நாலு. Okay, so this is equal to நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். இதுதான் வந்து என்னது மூணு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒன்று ரெண்டு மூணுல இருந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த மூணு சமம் அப்படின்னு கிடைச்சிருக்குது. So this which implies determinant of A I two is equal to A பெருக்கல் adjoint of A is equal to adjoint of A பெருக்கல் ஏ, இது எல்லாமே சமம் அப்படின்னு நிறுவப்பட்டது. ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.